கமல்ஹாசன் நடித்திருக்கும் இந்தியன் டூ படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழா எப்பொழுது? சூப்பரான அப்டேட். தமிழ் சினிமாவுல மக்களிடம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின படங்கள் நிறைய இருந்தாலும் அதில் ஒரு படம் தான் கமல்ஹாசன் நடிப்புல வெளியான இந்தியன். Shankar இயக்கத்துல கமல்ஹாசனுடன் மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, கஸ்தூரி, சுகன்யா மற்றும் கவுண்டமணி ஆகிய நடிகர்கள் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் தான் இந்தியன். பின் இருபத்தி ஒரு ஆண்டுகள் கழித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு படத்தின் இரண்டாம் பாகம் குறித்த தகவல் வெளியாகி இருந்தது. படத்தின் அறிவிப்பும் பிக் பாஸ் நிகழ்ச்சி மேடையில் கமல்ஹாசன் அறிவிச்சாரு. இந்த நிலையில இந்தியன் டூ படத்தின் அப்டேட் குறித்து பெங்களூரு மற்றும் சென்னை அணிகளுக்கான I P L போட்டியில் பங்கேற்ற கமல்ஹாசன் கூறியிருக்கிறாரு. ஜூன் மாசம் படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறும் என்றும் ஜூலை மாதம் இந்தியன் டூ திரைப்படம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்தியன் படத்தின் மூன்றாம் பாகமும் வெளியாகும் என்று கூறியிருக்கிறாரு. இந்த தகவலை கேட்ட கமலுடைய ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. யாரெல்லாம் இந்தியன் டூ படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல உடனே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க.